Welcome to J S Diary Treasure. எல்லாருக்கும் சண்டே மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷரோட இசை விருந்துல ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நேயர் விருப்பத்துக்கு மிஸ்டர் வரதராஜன் அவர் வந்து பாடியிருக்காரு. My sincere thanks to Mariappan sir. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா சுந்தரபாண்டி அப்படின்ற ஒரு படத்துலேருந்து கொண்டாடும் வயசு அந்த பாட்டை தான் அழகா கேட்டிருக்காரு. அந்த பாட்டை முயற்சி செய்து வரதராஜன் அவரும் அவருக்காக சூப்பரா வந்து பாடியிருக்காரு. வாங்க, இவர் எப்படி பாடினாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம்.
ஹலோ. கொண்டாடும் மனசு விளையாடும் வயசு அணை போட்டா அடங்காது. தினந்தோறும் வெரசா பொறுப்போமே புதுசா எப்போதும் திருநாளு. நெஞ்சில் நெருப்பு இல்லாமல் போனா வாழ்க்கை பசிக்காது. வம்பு தும்பு இல்லாம இருந்தா இளமை ருசிக்காது. சொன்னா கேளு. கூழாங்கல்லு கண்ணாடி இவன் குண்டி இழு பாண்டி, அவன் மாய கண்ணன் போல இவன் மனச பறி பாண்டி, ஒரு பச்சை புள்ள போல இவன் பேசி சிரி பாண்டி, அட என்ன இன்னும் சொல்ல எங்க ஊரு சுந்தர பாண்டியன். கொண்டாடும் மனசு விளையாடும் வயசு அணை போட்டா அடங்காது. தினந்தோறும் வெரசா புறப்போமே புதுசா எப்போதும் திருநாளு. வாழ்வது ஒரு வாட்டி வாழணும் கூறாக, இல்ல அது போகும் தரிசு மண்ணு நீராக. நினைச்சதை நடக்கணும், நடப்பதையே ரசிக்கணும், சோக சுகத்தை வாழ்ந்து பார்க்கணும். போக்குல தசை மாறி போகிற போது ஆத்துல இலையாட்டம் ஆகுது பார். குண்டு குழி வாழ்க்கையில் மூட்டை முடிச்சு போடுவேன், கண்டு பிடிச்சு அவுத்துட்டு கரையேற பாரு. வரைமுறை இல்லாமல் வாழ்ந்தா கூட வரைமுறை தாண்ட கூடாது. காசு பணம் எல்லாம் கரைஞ்சா திரும்ப பேரு போனா திரும்பாது. கூழாங்கண்ணே கண்ணாகி இவன் சுண்டி இழு பாண்டி, அந்த மாய கண்ணன் போல இவன் மனச பறிப்பான், ஒரு பச்சை புள்ள போல இவன் பேசி சிரிப்பாண்டி, அட இன்னும் என்ன சொல்ல இங்க ஒரு சுந்தர பாண்டியன். பொசுக்குன்னு கிடக்காது தேடுற பாத, உழைக்க மறந்தவன் தான் பூமியில் ஏழ. கலகலப்பா இருக்கலாம், கைகலப்ப மறக்கலாம், துடி துடிப்பா வாழ்ந்து பார்க்கலாம். கடனா கிடைக்காது கடந்து போன காலம், இருனா இருக்காது எந்த பொருள்னாலும். பாட்டி சொன்ன கதைகளை மறந்துட்டு போன தலைமுறை ஆணி வேற மறந்துட்டு வாழுது பாரு.
எட்டி நின்னா எதுவோ உன்ன எக்கி வந்து சேராது, வெட்டி நாயம் பேசும் தினுசா எதுவோ இங்க மாறாது. கூழாங்கல்ல கண்ணா இவன் சுண்டி இழு பாண்டி, அந்த மாய கண்ணன் போல இவன் மனசு பறி பாண்டி, ஒரு பச்சை புள்ள போல இவன் பேசி சிரி பாண்டி. அட என்ன சொல்லு இங்க என்ன சொல்ல, எங்க ஊரு சுந்தர பாண்டி. Thank you.
இந்த பாட்டு உங்க எல்லாருக்குமே வந்து ஒரு உற்சாகத்தையும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Once again thanks Mariappan sir. Again Babu sir வந்து ஒரு பாட்டு கேட்டிருந்தாரு. பட் அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா விமென் பாடக்கூடிய பாட்டு. ஸோ பாபு சார், நீங்க உங்க நேயர் விருப்பத்தை நல்ல பாட்டு இவர் பாடுற மாதிரி சூஸ் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம ஜேஎஸ் டைரி ட்ரெஷர்ல அந்த சாங் உங்களுக்காக பாடப்படும். Anyway, thanks for your comment sir. எல்லாருக்குமே ரொம்ப thanks sir. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து ஒரு இசை விருந்துக்கு ஒரு உற்சாகப்படுத்துறீங்க. Thank you once again to all. நம்ம சேனல் ஜேஎஸ் டெய்ரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய இந்த வீடியோஸ் பார்க்கலாம். பாய், வணக்கம்.